Welcome to welearn. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா tenth science chapter two ஆப்டிக்ஸோட two marks தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம டைரக்டா கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? First question, what is refractive index? முதல்ல ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்க்கு முன்னாடி நம்ம ரிஃப்ளெக்ஷன்னா என்னன்னு பார்த்துடலாம். ரிஃப்ளெக்ஷன்ன்றது ஒரு கிளாஸ் இல்லைன்னா ஒரு செவுரு, ஓகேங்களா? இதுக்கு நான் இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவேன்னா மீடியம். என்னன்னு சொல்லுவேன்? மீடியம் சொல்லுவேனா? அதுக்கப்புறம் ஒரு லைட் வந்து இந்த சர்ஃபேஸ்ல படுது, அதாவது இந்த மீடியம்ல படுது. இப்போ இந்த மீடியம்ல பட்டு அதே ஆங்கிள் திருப்பி போச்சுன்னா அதுக்கு பேரு ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு கேட்டிருக்க கேள்வி என்னன்னா ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், அதாவது how fast or how slow. அதாவது இந்த வர லைட் வந்துட்டு எவ்வளோ ஃபாஸ்டா வருதோ எவ்வளோ ஸ்லோவா வருதோ இதுல இந்த மீடியம்ல டிராவல் பண்ணுதோ அதை தான் நம்ம ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து what is Snell's law? Snell's லான்றது Snell's லா எதை பத்தி பேசணும்னா ரிஃப்ராக்ஷன். முதல்ல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ரிஃப்ளெக்ஷனை பார்த்தோம். இப்போ ரிஃப்ராக்ஷனை பார்க்க போறோம். ரிஃப்ராக்ஷன்ன்றது பெண்டிங் ஆஃப் லைட். இப்போ இந்த சர்ஃபேஸ்ல அந்த லைட் ரேஸ் வந்து பட்டுச்சு, அப்படியே இப்படி பெண்ட் ஆகி போச்சுன்னா அதை நான் ரிஃப்ராக்ஷன் சொல்லுவேன். என்னன்னு சொல்லுவேன்? ரிஃப்ராக்ஷன். ஸ்னெல்ஸ் லா இது ஒரு மீடியம், இது ஒரு மீடியமா, இதை நான் என் ஒன்னு வச்சுக்கிறேன், இதை நான் என் டூன்னு வச்சுக்கிறேன். இது மீடியம் ஒன், இது மீடியம் டூ. இப்போ இந்த ரெண்டு ரேஷியோலையும், அதாவது the ratio of refractive index of two media, இந்த மீடியாக்கும் இந்த மீடியாக்கும் நடுவுல இருக்கிற ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த ஸ்னெல்ஸ் லா யூஸ் பண்ணுவாங்க. ஸ்னெல்ஸ் லாவோட ஃபார்முலா என்னன்னா sine I divided by sine R. அதாவது இத இன்சிடென்ட் ரேவோ இது ரிஃப்ளெக்டட் ரேனோ சொல்லுவாங்க. Divide mu two divided by mu one. இந்த மியூக்கு மீனிங் என்னன்னா ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். இந்த மியூக்கு மீனிங் என்ன? இந்த மியூக்கு மீனிங் என்னன்னா ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போற கொஸ்டின், வா define dispersion of light. டிஸ்பிரஷன்ன்றது ஒண்ணுல இருந்து நிறைய மாறிச்சுன்னா அது டிஸ்பிரஷன் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே ஒரு லைட் வந்து split into component of colour. அதாவது இப்போ ஒயிட் லைட் வந்து பட்டு இப்போ நிறைய கலரா மாறுதா? இங்க நிறைய கலர்ஸ் இருக்கா? இந்த நிறைய கலரா மாறினா இதுக்கு பேர் தான் டிஸ்பிரஷன் ஆஃப் லைட்னு சொல்லுவாங்க. For example rainbow. Rainbow எப்படி கிரியேட் ஆகுது? மழை பெஞ்சு முடிஞ்சோன்னா அந்த சன்ரைஸ் வந்து கிளவுட்ல பட்டு அந்த கிளவுட்ல ரிஃப்ளெக்ட் ஆகி போச்சுன்னா அது நமக்கு நிறைய கலர்ஸா தெரியுதுல, அதுதான் நம்ம ரெயின்போன்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா டிஸ்பிரஷன் ஆஃப் லைட்.
அடுத்து state Rayleigh's law of scattering. முதல்ல ஸ்கேட்டரிங்னா என்னன்னு பாத்துடலாம். ஸ்கேட்டரிங்னா செதறது, செதறதுன்னு அர்த்தம். ஓகேவா? சும்மா செதறலா இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஸ்கேட்டரிங். இப்போ லைட் இருக்குல்ல, இந்த லைட்ல வந்துட்டு நிறைய பார்ட்டிகல்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இந்த பார்ட்டிகல்லாம் பட்டு பட்டு அந்த லைட் செதறது தான் நம்ம ஸ்கேட்டரிங்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ the amount of scattering, எவ்வளோக்கு அதிகமா ஸ்கேட்டரிங் நடக்குதோ அதுக்கு லைட் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னா ஒன்னு அதிகமானா இன்னொன்னு கம்மியாகும். அப்போனா லைட் அதிகமானா ஸ்கேட்டரிங் கம்மியாகும். அப்போ ஸ்கேட்டரிங் அதிகமானா லைட்டு கம்மியாகும். இதுதான் சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம S is inversely proportional to the wavelength. லாம்டான்றது நம்ம வேவ் லென்த்னு சொல்லுவோம். லாம்டான்றது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Wave length. Wave லென்த்னா இந்த லைட் வந்துட்டு எவ்வளவு லென்த்துக்கு கிராஸ் ஆயிருக்கு, அதுதான் நம்ம வேவ் லென்த்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது different between convex lens and concave lens. இது ரெண்டுமே ஒரு கைண்ட் ஆஃப் லென்ஸ் தான். இந்த லென்ஸ், இந்த ரெண்டு லென்ஸுக்கு நடுவில் இருக்கிற டிஃபரன்சஸ் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல கான்வெக்ஸ் லென்ஸ். கான்வெக்ஸ் லென்ஸ்ல திக்கர் இன் சென்டர், அதாவது சென்டரும் எட்ஜோ அந்த லென்ஸோட எட்ஜ் பாயிண்ட்டும் திக்கா இருக்கும். இதே கான்கேவ் லென்ஸ்ல ரொம்ப தின்னா இருக்கும். ஓகேங்களா? இதுல திக்கு, இதுல தின்னு. இது வந்து கன்வெர்ஜ் டு எ பாயிண்ட். ஒட்டுமொத்த லைட்டையும் ஒரே பாயிண்ட்ல கன்வெர்ஜ் பண்ணிச்சுன்னா அது கான்வெக்ஸ் லென்ஸ். ஒட்டுமொத்த லைட்டையும் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிச்சுன்னா, அதாவது எல்லா டைரக்ஷன்லயும் அந்த லைட் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது கான்கேவ் லென்ஸ். கான்வெக்ஸ் லென்ஸ் வந்து கான்வெக்ஸ் லென்ஸுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கன்வர்ஜிங் லென்ஸ். கான்கேவ் லென்ஸுக்கு இன்னொரு பேர் என்னன்னா டைவர்ஜிங் லென்ஸ். இந்த கான்வெக்ஸ் லென்ஸ் எந்த கண் பார்வை, அதாவது கண் பார்வை கம்மியா இருக்கோ அதிகமா இருக்கும்ன்றதுக்கோசம் நம்ம கண்ணாடி போடுவோம்ல, அந்த மாதிரி கண் டிசீஸ்ல ஹைப்பர் மெட்டிரோப்பியாவை கியூர் பண்றதுக்கோசம் நம்ம கான்வெக்ஸ் லென்ஸ் யூஸ் பண்ணுவோம். மயோபியாவை கியூர் பண்றதுக்கோசம் கான்கேவ் லென்ஸை யூஸ் பண்ணுவோம். What is power of accommodation of our eye? இப்போ நம்ம கண்ணால ஒரு சில விஷயத்த பார்க்க முடியாது. அதாவது ரொம்ப வெளிச்சமா இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு கூசும்ல, அப்ப நம்ம கண்ணுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, அது என்னென்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம எபிலிட்டி, அதாவது நம்ம கண்ணோட எபிலிட்டி என்னன்னா ஃபோக்கஸ் லென்ஸ் இன் நியர்பை. நம்ம கண்ணு கிட்ட ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டக்குன்னு பாத்துரும், தூரமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும் நம்ம கண்ணுக்கு தெரியறது. ஓகேங்களா? அதுதான் சொல்றாங்க. இப்போ நியர்பைல இருக்கும்போது நம்மளால கிட்ட பார்க்க முடியும், லாங் டிஸ்டன்ஸா இருக்கும்போது நம்ம கை கண்ணு அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கணும். அதாவது அகாமடேஷன் சொல்லுவாங்க அதெல்லாம். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்கின் எல்லாம் தொடும்போது ரொம்ப ரஃபா இருக்கும், நம்ம கண்ணை நம்மளால தொட முடியாது. அது எதனாலனா ஸ்லிப்பரி மசில்ஸ், அதாவது ஒரு வளவளப்பான மசிலால தான் நம்ம கண்ணு கிரியேட் ஆயிருக்கு. இதுதான் power of accommodation of eye.
What are the causes of myopia? மயோபியானால என்னென்ன காசஸ்லாம் ஏற்படுதுன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். லென்த்தனிங் ஆஃப் ஐபால். இப்போ நம்ம கண் நம்ம கண் இருக்குல்ல, அந்த கண் வந்து கொஞ்சம் லென்த்தனிங் ஆயிடும். எதுல? மயோபியால. அதுக்கப்புறம் ஐ லென்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணிடும். ஓகேங்களா? நம்ம ரெட்டினாக்கும் ஐ லென்ஸுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து அதிகப்படுத்திடும் மயோபியால. நம்ம பாயிண்ட் வந்துட்டு எப்பவுமே இன்ஃபினைட்டா இருக்கும். பட் ஆனா மயோபியால வந்துச்சுன்னா not be a infinite. Far point வந்துட்டு ரொம்ப க்ளோஸரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம மயோபியாவை கியூர் பண்றதுக்கு என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுவோம் நான் சொன்னேன்? கான்வெக்ஸ் கான்வெக்ஸ் லென்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Why does the sky appear in blue color? எதுக்கு நம்ம வானம்லாம் ப்ளூவா இருக்கு? அதை அதை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம அட்மாஸ்பியர்ல நிறைய துகள்கள் இருக்கும்ல, நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். நம்ம அட்மாஸ்பியர்ல நிறைய குட்டி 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 டஸ்ட் எல்லாம் ஒலாவிட்டே இருக்கும். அந்த ஒலாவிட்டு இருக்கிற டஸ்ட்ல லைட் பட்டு ஸ்கேட்டர் ஆகும்போது தான் நமக்கு ப்ளூ கலர்ல தெரியுது. அதனால எதுக்கு நீங்க ப்ளூ கலர்ல தான் தெரியணுமா, அது வேற கலர்ல தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ப்ளூ கலருக்கு வந்து ஷார்டஸ்ட் வேவ் லென்த், அதாவது நம்ம ப்ளூ கலருக்கு என்ன வேவ் லென்த் இருக்கு? ஷார்டஸ்ட் வேவ் லென்த், அதாவது அது கம்மி டிஸ்டன்ஸ் தான் டிராவல் பண்ணும். ஆனா இருக்கிறதுலே ஹை வேவ் லென்த் யாருக்கு இருக்குன்னா ரெட் கலருக்கு தான் இருக்கு. முக்காவாசி ஸ்டார்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது most of the stars red கலர்ல இருக்கும். அதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னா அது நம்மளை விட்டு ரொம்ப லாங்ல இருக்கு. ஏன்னா இந்த ரெட் கலர் மட்டும்தான் ரொம்ப லாங்ல இருக்கிற ரொம்ப லாங்கா டிராவல் ஆகும். இதனாலதான் நம்ம ஸ்கை வந்துட்டு ப்ளூ கலர்ல இருக்கு. Why are traffic signals red in color? நம்ம டேஞ்சர்னாலும் ரெட் தான் யூஸ் பண்றோம், ஸ்டாப்னு சொல்றதுக்கும் ரெட் தான் யூஸ் பண்றோம். இதுக்கு காரணம் என்ன அதான் பார்க்க போறோம். முதல்ல ரெட் லைட்டுக்கு வந்து ஹையஸ்ட் வேவ் லென்த் இருக்கு, அதாவது ரொம்ப லாங் வரைக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஓகேங்களா? இதுல அதாவது நம்ம அட்மாஸ்பியரிக் பார்ட்டிகல் வந்து அதான் நம்ம அட்மாஸ்பியர்ல இருக்கிற அந்த துளி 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 டஸ்ட் எல்லாமே அதிகப்படியான ரெட் கலரை ஸ்கேட்டர் பண்ணும், அதாவது ரெட் கலரை மட்டும் செதற விடும். இப்போதான் நம்ம சொன்னோம் இந்த ரெட் லைட் வந்து ரொம்ப லாங்கா லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணும். இதனாலதான் நம்ம டிராபிக் சிக்னல்ல ஸ்டாப் பண்றதுக்கோசம் ரெட் கலர் யூஸ் பண்றோம். இது வரைக்கும் பார்த்ததுலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இதுக்கப்புறம் ஃபைவ் மார்க் அப்லோட் பண்ணணும்னா நீங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மூலியமா நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். உங்களுக்கு பேசிக்ல வீக்கா இருக்கீங்களா, எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எங்களோட பேசிக் வீடியோஸ்லாம் அதுல இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.